இன்னைக்கு வேல்முருகன் மட்டும்தான் தமிழ் மக்களுடைய எதிர்காலத்துக்காகவும் ஈழத்தமிழர்களுடைய வாழ்வுரிமைக்காகவும் போராடுகிற ஒரு ஒழுக்கமான ஒரு பண்பான தலைவர்னு முடிவு பண்ணி ஏதாவது பண்ணுங்க பண்ணுங்கிற கூக்குரலை கேட்க ஆரம்பிச்சிச்சு. ஈழத்தமிழர்களையும் நாங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அப்போ இந்த போராட்டத்தின் விளைவு மாநில அரசையும் ஒன்றிய அரசையும் இந்த பக்கம் திருப்பி இருக்கு. அப்போ அடுத்த தலைமுறையுடைய வாழ்க்கையை பற்றியும் ஈழத்திலையும் இங்கே இருக்க தமிழர்களுடைய வாழ்வுரிமை பற்றியும் சிந்திக்கிற ஒரு தலைவராக வேல்முருகனும் தமிழக வாழ்வுரிமை கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது எங்களுக்கு அந்த பண்ருட்டியினுடைய ஒரு தொகுதியில தான் திமுக உதவியா இருக்கு. ஆனால் 234 தொகுதியிலையும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தான் அவங்களுக்கு பேர் உதவியா இருந்திருக்கு. நீங்க பாருங்க, நாங்கள் நடத்தின கூட்டத்தையும் பாருங்க, அண்ணன் சீமான் அண்ணா அவர்கள் நடத்திட்டு இருக்க கூட்டத்தையும் பாருங்க. தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள் எங்கள் பக்கம் அணி திரண்டு வந்திருக்காங்களா, அவர் பக்கம் வந்திருக்காங்களான்னு. நாங்கள் பொதுக்கூட்டம்னு சொல்லி மாநாடு மாதிரி சொல்றோம், அவர் மரங்களின் மாநாடும்பாரு. பொதுக்கூட்டத்துக்கு அளவு கூட ஆள் இல்லை. யாரை இத்தனை ஆண்டுகளாக எதிர்த்து எதிரி திமுக தான். சண்டை ஆரிய திராவிட போர் நீங்க, அப்புறம் திராவிடருக்கும் சீமானுக்கும் போர் நீங்க. தமிழர்னா இவருக்கு மட்டும், இவர் மட்டும் தமிழருக்கு அத்தாரிட்டியே கிடையாது, சீமான் மட்டும் கிடையாது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில பொறுப்பாளர் திரு jagadheesa pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
எப்படி போகுது கட்சி நிலவரங்கள்?
சிறப்பாக போயிட்டு இருக்கு.
தமிழ்நாட்டில் என்ன நடக்குது? தமிழ்நாட்டோட அரசியல் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா பலவிதமான கோணங்கள்ல இன்னைக்கு பயணிச்சிருக்காங்க. அதிமுக இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், உங்கள் தலைவர் வேல்முருகனா இருக்கட்டும், எப்படி போகுது?
அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் மட்டும்தான் வரக்கூடிய தேர்தல், நோட்டு, சீட்டு இதை பற்றி சிந்திப்பான். ஒரு புரட்சியாளர் அடுத்த தலைமுறையினுடைய வாழ்க்கையை பற்றி சிந்திப்பான். இன்றைக்கி நீங்கள் எடப்பாடி பழனிசாமி ஐயா எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணாவது நாலாவது சுற்றுப்பயணமாக எல்லா இடத்துக்கும் இருந்தாலும் ஜெயலலிதா விட அதிகமான கூட்டத்தை காட்டுறாங்க. அது காட்டுறாங்கன்னு நான் எப்படி சொல்கிறேன்னா, வந்திருக்கவல்ல ஜெயலலிதா, புரட்சித் தலைவர் அம்மா ஜெயலலிதா, எம்ஜிஆர் அவர்கள்னா அப்படி சோன்னு இருக்கிறான். ஒரு உணர்ச்சி பிளம்பாவே இல்லை. ஏன்னா கட்சிக்காரர்கள்னா அவ்வளோ ஒரு எனர்ஜி இருக்கணும். அது ஏதோ கூட்டிகிட்டு வந்த கூட்டம் மாதிரி, ஆனால் பெருவாரியான கூட்டமாக இருக்குது. அம்மா பிரேமலதா கூட பயணத்துக்கு கிளம்பிட்டாங்க. ஆனால் இவங்கெல்லாம் வந்து அடுத்த தேர்தலை வச்சு சிந்திச்சுட்டு இருக்கும்போது நாங்கள் பாருங்கள், செம்மணி மனித புதைகுழி, மனித பேரவலம் அப்படிங்கிறத ஒரு கருத்தரங்கத்தை நடத்துகிறோம். ஏன்னா இன்றைக்கி உலக தமிழர்கள் மத்தியில் நம்ம யார் யாரையும் நம்பியிருந்தோம். இன்றைக்கி ஐயா பழ நெடுமாறன் அவர்களுக்கு வயதாகிவிட்டது.
இன்னொருத்தர் தமிழ் தேசியம் தமிழ் ஈழத்தமிழர்களை வச்சு இது பண்ணார். இன்றைக்கி அதை கொண்டு போய் எங்கெங்கேயோ அடமானம் வச்சுட்டாரு. இன்றைக்கி வேல்முருகன் மட்டும்தான் தமிழ் மக்களுடைய எதிர்காலத்துக்காகவும் ஈழத்தமிழர்களுடைய வாழ்வுரிமைக்காகவும் போராடுகிற ஒரு ஒழுக்கமான ஒரு பண்பான தலைவர்னு முடிவு பண்ணி ஏதாவது பண்ணுங்க பண்ணுங்கிற கூக்குரலை கேட்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு கருத்தரங்கத்தை நடத்தணும், பெரிய விவாதத்தை ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறம் இதே மாதிரி செம்மணி மனித புலி பேரவலம்னு வடவர்களுக்கு இங்கு, அதுவும் 2014க்கு பிறகு வந்த வடவர்களுக்கு இங்கே வாக்குரிமை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய பொதுக்கூட்டம் தான் நாங்கள் அறிவித்தோம். மாநாடு மாதிரி நடத்தணும். அது பார்த்தீங்கன்னா மறுநாளே முதல்வர் சொல்கிறாரு, மிக எண்ணிக்கையில் வரக்கூடிய வடமாநிலத்தவர்களை கண்காணிக்கப்படும் அப்படின்னு. இப்போ சமீபத்தில் மத்திய அரசு ஒன்றிய அரசு அறிவித்திருக்குது, 2015க்கு முன்பு வந்த ஈழத்தமிழர்களையும் நாங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும், அவர்களை நாங்கள் அரவணைக்க வேண்டும்னு ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த போராட்டத்தின் விளைவு மாநில அரசையும் ஒன்றிய அரசையும் இந்த பக்கம் திருப்பி இருக்கு. அப்போ அடுத்த தலைமுறையுடைய வாழ்க்கையை பற்றியும் ஈழத்திலையும் இங்கே இருக்க தமிழர்களுடைய வாழ்வுரிமை பற்றியும் சிந்திக்கிற ஒரு தலைவராக வேல்முருகனும் தமிழக வாழ்வுரிமை கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
பல கட்சிகள், அதாவது தமிழகத்தில் நிறைய கட்சிகள் இருக்குது, லெட்டர் பேட் கட்சிகள்லாம் இருக்குது. பெரிய கட்சிகள் பற்றி பேசும்போது இன்னைக்கு வாக்கு வேட்டையில் இறங்கியிருக்காங்க. குறிப்பாக திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், இப்போ கட்சி தொடங்கிய விஜய் தாவேக்காவாக இருக்கட்டும், எல்லாருமே வாக்கு வேட்டையில் இறங்கியிருக்காங்க. பிரச்சார சுற்றுப்பயணம் அறிவிச்சிருக்காங்க. எல்லாருமே ஒரு திசையை நோக்கி பயணிச்சிருக்காங்க. ஆனால் உங்கள் கட்சி மட்டும் இப்படி சமுதாய தொண்டு செய்து போனீங்கன்னா உங்களோட வாக்கு வங்கி நிலைக்குமா?
அதாவது
இவங்களா கூட போட்டி போட முடியுமா தமிழ்நாட்டில்?
இல்லை, அதான் அதாவது நாங்கள் அவங்களோட போட்டி போடுறது இல்லை, எங்களோட தான் அவங்க போட்டி போடுகிற நிலைமையில் இருக்குது. வாக்கு இல்லை, அவங்க வாக்கை மட்டும் சிந்திக்கிறாங்க. நாங்கள் தமிழக மக்களுடைய வாழ்க்கையை பற்றி சிந்திக்கிறார் வேல்முருகண்ணனும் கட்சியும் அப்படி தான் நடத்திட்டு போகிறார். நீங்கள் எதுக்காக வாக்கு நம்ம வாங்குகிறோம்? வாக்கு வேட்டை எதுக்காக வாங்குகிறோம்? மக்கள் நம்மளை வாக்களித்து நம்மளை ஒரு பொறுப்புக்கு வர வச்சா அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கான சேவை செய்வதற்குத்தான் அரசியலுங்கிறத நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். புரியுதுங்களா? இதை வாக்கை வாங்கி நாங்கள் அதிகாரத்துக்கு வந்து கொள்ளையடிப்பதற்காக சிந்திக்கிற தலைவர் கிடையாது. ஏன்னா இது வரைக்கும் கட்சி ஆரம்பித்து 11ல இருந்து கட்சி ஆரம்பித்து 15 ஆண்டுகளாக சொந்த காசை போட்டு கட்சி நடத்துகிற ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் அண்ணன் வேல்முருகன் தான் அதை நிரூபிச்சுட்டு வர்றார். கட்சிக்காரங்கிட்டே எதையும் வந்து நான் கூட போன உடனே சொன்னேன். ஏன்னா நான் நாம் தமிழர் கட்சியில் பயணப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அங்கே எப்படின்னா ஒரு நாங்கள் கூட்டம் நடத்துகிறோம்னா ஒரு கலந்தாய்வு போட்டு எல்லா தொகுதிக்கும் அது நீங்கள் வந்து பகிர்ந்தளிக்க சொல்லுவோம். அப்புறம் உங்களுக்கு தெரியும், இதுக்காக நிதி கொடுங்கன்னு நம்ம அண்ணன் சீமான் அவர்களுக்கு கொடுப்பாரு. ஆனால் வேல்முருகன் அதை சொல்லவே மாட்டார், கூச்சப்படுவார். நான் சொல்லுவேன், இல்லைண்ணா, ஒரு பொருளாதார ஒரு கட்சி வலுவடையும்னா கண்டிப்பாக பொருளாதாரத்தில் வலுவடையும்.
கட்சி நிதி வசூலிக்கிறது இல்லை. அப்படி
அதை நீங்கள் தயவு செய்து இன்ன வரைக்கும் இங்கே கொடுங்க அங்கே கொடுங்கன்னு அது என்ன சொல்கிறது, ரசீது அடித்து வசூல் பண்ணவே இல்லை 15 ஆண்டுகளாக.
நான் சொல்லுவேன், இல்லை எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுங்க, எல்லாத்துக்கிட்டையும் வாங்கணும். இல்லை ஜெயசன், நான் சொல்கிறேன், 15 ஆண்டு வரைக்கும் நானே சொந்த காசை போட்டு கட்சி நடத்துன்னு சொல்லியிருக்கேன், அதை நான் செஞ்சிட்டேன். இனிமேல் நான் அதை வந்து எப்படி ஒரு தொகுதிக்கு குறைவான நபர்களை இத்தனை நபர்களை வாங்கி வச்சு மாத சந்தா மாதிரி நம்ம வசூல் பண்ணி நடத்த, ஏன்னா பெரிய அலுவலகம் போட்டு நடத்திட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட மாதம் 15 லட்சத்துலேருந்து 20 லட்சம் வரைக்கும் செலவாகுது, அவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க. அப்போ நீங்களே எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு. ஆனால் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கிறதுனால, சொன்ன சொல்லை காப்பாற்றுங்கிறதுனால தான் சொந்த காசை வைத்து அவர் இது வரைக்கும் நடத்திட்டு வந்துகிட்டு இருக்கார்.
முக்கியமாக நீங்கள் குறிப்பிட்டு பேசுகிற மாதிரி இந்த திரள் நிதி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சீமான் நாம் தமிழர் கட்சியில் ஒரு பெரிய பேசும் பொருளாக இருக்குது. ஆனால் இங்கே ஒரு விஷயத்தை மட்டும் உற்று நோக்கணும் இல்லையா? மக்கள் ஈர்ப்பு இருக்கு இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு அரசியல் படுத்துறீங்க, மக்களை அரசியல் படுத்துறீங்க. தமிழக வாழ்வுரிமை கட்சி அந்த அரசியலை மக்கள் கிட்ட எடுத்துட்டு போயிருக்கா? குறிப்பா இன்னைக்கு வந்து சீமான் ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே பல மாநாடு நடத்திட்டாரு, ஆடு மாடு கூட, மரங்கள் கூட, இன்னைக்கு மலைகள் கூட அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்மொழிகிறாரு. அடுத்த கட்சியா இருக்கட்டும் தவெக, விஜய் சுற்றுப்பயணத்தை அறிவிச்சிருக்கார். வெறும் சனி மற்றும் அவரோட சுற்றுப்பயணத்தை அறிவிச்சிருக்கார். இது போல ஒரு மக்கள் ஈர்ப்பு இருக்கு. அவர் ஏன் அந்த சனிக்கிழமை சூஸ் பண்ணியிருக்காருன்னா, சனி பிரச்சாரம் பண்ணோம்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை முழுசா பேசுவாங்க, அந்த வாரம் ஃபுல்லா விஜய் பத்தி பேசுவாங்க, அடுத்த வாரம் மறுபடியும் அவர் துவக்கிறாரு. இது போல மக்கள் ஈர்ப்புல அரசியல் செய்திருக்காங்க. நீங்க தமிழக வாழ்வுரிமை கட்சி அது போல ஏதாவது திட்டம் வச்சிருக்காங்களா? அது போல மக்கள் ஈர்ப்பு என்ன செய்ய போறீங்க இதுக்கு?
அதாவது மக்கள் ஈர்ப்பு இல்லாதே அண்ணா வந்து நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பார். அதாவது எங்களுக்கு அந்த பண்ருட்டியினுடைய ஒரு தொகுதியில தான் திமுக உதவியாக இருக்குது. ஆனால் 234 தொகுதிகள்லையும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தான் அவங்களுக்கு பேர் உதவியாக இருந்திருக்கு. நீங்கள் தொலைக்காட்சியெல்லாம் பார்த்துக்கலாம், சட்டமன்ற கூட்டத்தோட நடக்கிற போது அங்கே நடந்த விவாதங்களில் இவர் எல்லாத்துலேயுமே தவறு நடக்கும்போது தட்டி கேட்பதும், சரியாக பண்ணால் தட்டி கொடுக்குறமான மனநிலையில் இருக்கும்போது ஒரு நாள் சட்டசபைக்கு போகல, எங்கே வேல்முருகன் எங்கே வேல்முருகன் மக்களே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஈர்ப்பு இல்லாதையா இருக்கும். நீங்கள் பெரும்பான்மையின் எண்ணிக்கையில் பார்க்குறீங்க, அதை செயல் தான் பார்க்கணும். இப்போ நீங்கள் பெரும்பான்மையான எண்ணிக்கையில் திமுகவை ஆதரிச்சிருக்காங்க, அண்ணா திமுக ஓட்டு போட்டிருக்காங்க. அவங்க என்ன செயலை செய்கிறாங்க? கிட்டத்தட்ட 69 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தால் கூட எதிர்கட்சியினுடைய வேலை செய்தது தமிழக வாழ்வுரிமை கட்சி தான். ஒரு எம்எல்ஏவாக இருந்தால் கூட அந்த எதிர்கட்சியினுடைய வேலை செய்தது அண்ணன் வேல்முருகன் தான். அப்போ மக்கள் ஈர்ப்பு இல்லாத இருக்கு. இன்னைக்கு இந்த 6 மாதத்துல ஏன் இன்ன வரைக்கும் டிசம்பர் வரைக்கும் கூட தேர்தல் வரைக்கும் சனி ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமையும் இணைப்பு விழா நடந்துக்கிட்டே இருக்குது. தேதி இல்லை. நீங்கள் செய்திகளை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். வர 13ஆம் தேதி சேலத்தில், 14ஆம் தேதி குடியாத்தத்தில், 19ஆம் தேதி 20ஆம் தேதி சிவகங்கையில் தொடர்ச்சியாக மக்கள் ஈர்ப்பு என்பது நீங்கள் எதை அளவுகோலாக வச்சிருக்கீங்கன்னு தெரியல. அவர் வந்து இத்தனை ஆண்டு காலம் நடித்து ஒரு புகழ்பெற்ற நடிகர் அப்படிங்கிறதுனால மக்கள் கூட போய் சேர்ந்துக்கிறதுனால இருக்காது. நீங்கள் பாருங்கள், நாங்கள் நடத்துகிற கூட்டத்தையும் பாருங்கள், அண்ணன் சீமான் அண்ணா அவர்கள் நடத்திட்டு இருக்க கூட்டத்தையும் பாருங்கள். தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள் எங்கள் பக்கம் அணி திரண்டு வந்திருக்காங்களா, அவர் பக்கம் வந்திருக்காங்களான்னு நாங்கள் பொதுக்கூட்டம் சொல்லி மாநாடு மாதிரி சொல்கிறோம், அவர் மரங்களின் மாநாடும்பார். பொதுக்கூட்டத்துக்கு அளவு கூட ஆள் இல்லை, மாடுகளின் மாநாடுன்னாரு. நீங்கள் தான் பார்த்துருப்பீங்க. அப்போ மக்கள் ஈர்ப்பு இல்லாதே வரான். மக்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியுது, வாய் சொல்லில் மட்டும் வீரராக இல்லாமல் ஒரு செயற்கள வீரராக செயல்பாட்டில் செய்து கொண்டிருக்கிறவர் தான் வேல்முருகனுக்கு அவன் தெரியுது. ஏன்னா 2011 போராட்டம் ஸோ யதார்த்தமாக எடுத்துங்க, டிஎன்பிஎஸ்சி இவர் ஓபிஎஸ் அவர்கள் பொறுப்பில் இருக்கும்போது தமிழ் தெரியாதவர்கள் கூட, ஏன் ஆங்கிலேயர்கள் கூட தமிழ் தேர்வு ஆணையத்தில் எழுதி வேலைக்கு வரலாம், அவங்க வந்தப்பா தமிழ் கற்றுலாங்க இருக்கும்போது டிஎன்பிஎஸ்சி அலுவலகத்தையே பூட்டு போட்டு செயல்படுத்தி வர்ற வேல்முருகன். நீங்கள் கவர்னரை வந்து கவர்னர் முற்றுகையோ பல்லாயிரம் பேரை கூட்டு போய் போராட்டம் நடத்தினார் அண்ணன் வேல்முருகன். நெய்வேலியில் வந்து நிலம் எடுத்தவர்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்காத, உரிய தொகை கொடுக்காத, வீட்டுக்கு ஒரு வேலை கொடுக்காத போது பல லட்சம் மக்களை திரட்டி போராடி அந்தருடைய உரிமையை பெற்றுக் கொடுத்தவர் அண்ணன் வேல்முருகன். அதனால் நீங்கள் ஊடகத்தில் வருவதை மட்டும் பார்க்குறீங்க. அது எப்படி இருக்குன்னா, நீங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரோட்டில் போயிட்டே இருப்பீங்க, சாராய கடையில் பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப்பில் டாஸ்மார்க்கில் வண்டியாக நிற்கும். அதே நீங்கள் பழச்சாறு கடையில் பார்த்தீங்கன்னா கூட்டமே இருக்காது. அதுக்காக அது சரின்னு ஆகிடுமா? எது தேவை எது சரின்னு பார்க்கணும். அதனால் உலகத்தில் இருக்க மாற்றங்கள் எல்லாம் சிறு எண்ணிக்கையால் இருக்க குழுக்களால் தான் நடந்திருக்கு. அந்த குழு பெரும்பான்மையரை தன் பக்கம் இழுக்கும். அந்த வேலையை தான் அண்ணன் வேல்முருகன் செஞ்சுட்டு இருக்காரு. அதனால அவருக்கு ஈர்ப்பு இல்லை. மக்கள் பெரிதும் விரும்புகிற, அதுவும் உலகத் தமிழர்கள் பெரும் விரும்புகிற, ஈர்க்கிற, செயல்படுகிற ஒரு தலைவராக அண்ணன் வேல்முருகிறார். மக்கள்கிட்ட நல்ல அங்கீகாரம் இருக்கு. ஏன்னா மக்கள் இன்னைக்கு கூர்ந்து கவனிக்கிறாங்க. இன்னைக்கு வந்து தொலைக்காட்சி மட்டும் இல்லை, இணையதளத்தில் இருக்கு, சோசியல் மீடியாவில் இருக்கு, எல்லாத்தையும் பார்க்குறாங்க. யார் வந்து எப்பொழுதும் பேசுகிற மக்கள் நலன் அக்கறையே பேசுகிறார், மாற்றி மாற்றி பேசுகிறார், தன் சுய தேவைக்காக பேசுகிறார் அப்படிங்கிறதான் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நேற்று ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு அப்படி இல்லாமல் அப்புறம் மக்களை பேசி தன்னுடைய நாவன்மையால் தன் பக்கம் திரட்டி கொண்டு போய் பாரதிய ஜனதாவிடமும் கொண்டு போய் நம்ம திராவிட கட்சிகளை திட்டிக்கொண்டு, பெரியாரை திட்டிக்கொண்டு அவர்களை வச்சு பேச்சு ஆட்சியில் இருந்த திமுகவிடம் அடமான வைப்பது வேல்முருகன் அல்ல என்று மக்களுக்கு தெரிகிறது.
திமுகவிடம் அடமானம் தமிழக வாழ்வுரிமை கட்சி வைக்கல, பல குரல்களை கொடுத்துட்டு இருக்கீங்க, அதெல்லாம் நிவர்த்தி செஞ்சிருக்காங்களா?
ஆமாம்,
அங்க ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக நீங்கள் 8 மணி வேலை நேர வேலை உங்களுக்கு தெரியும். பல ஆண்டுகள் போராடி தான் நீங்கள் வந்து சிக்காகோ நகரிலே ரத்தம் சிந்திய தியாகிகளே உங்கள் நாம மாள்கள். நல்லா சின்ன வயசில் அந்த மேதன் அன்னைக்கு கோஷம் போட்டு போயிருக்கேன். அந்தெல்லாம் போராடி மக்கள் வந்து 8 மணி நேர வேலையை பெற்றுக் கொடுக்குற போது இங்கே வந்து இதே திமுக அரசு அந்த வேலையை 12 மணி வேலையாக்கிற போது கம்யூனிஸ்ட்களும் கூட்டணி கருத்தி சிந்தித்து கொண்டிருக்கிற போது ஒற்றை நபராக அண்ணன் வேல்முருகன் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தொடர்லேயே மேசையை ஏறி குதித்து வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களிடம் சொல்லி அந்த சட்டத்தை திரும்ப பெற வைத்தார். எல்லாத்தையும் விழிப்புணர்வு ஆயிடுச்சு. நீங்கள் வந்து 8 வழி சாலைக்கு போராடினவங்கள வழக்கு திரும்ப பெற வச்சிருக்காரு. பரந்தூர் விமான நிலையத்தில் போராடின விவசாயிகளுக்கு குண்டாஸ் போட்டதை திரும்ப பெற வச்சிருக்காரு. ஸ்டெர்லைட் போராட்டத்தில் போராடி வழக்கு போட்டதை திரும்ப பெற வச்சிருக்காரு. இதெல்லாம் செய்து இல்லையா? அது அந்த ஆட்சியில் அந்த அதிகாரத்தில் இருக்கிற போது தான் எடுத்து சொல்லி மக்களுக்கு எது சரி என்று தேவையோ அதை வந்து நம்ம நிறைவேற்ற வச்சிருக்கோம். இப்போ வரக்கூடிய கூட்டத்தொடரில் ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை தான், கண்டிப்பாக சர்வதேச நீதிமன்றத்தில் அந்த வழக்கை மத்திய அரசு வழக்கை தொடுக்க வேண்டும். ஆனால் அது ஒரு நாடு தான் தொடுக்க வேண்டும். அவர்கள் மீது பொருளாதார தடை விதிக்க வேண்டும். அங்கே இருக்க மக்கள் தன்னுடைய இறையாண்மை மீட்டெடுக்க சுய நிர்ணய உரிமை கோரும் வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று தீர்மானத்தை கொண்டு வருவதற்கான முயற்சியை அண்ணன் வேல்முருகன் செய்து கொண்டிருக்கிறார். அரசு அதை செய்யும் என்று நம்புகிறோம்.
இது வருகின்ற 2026 தேர்தல் நீங்க யாருக்கு பக்கபலமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது இப்போதைக்கு நம்ம வந்து டக்கு இப்போ இதுவரை திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கிறது. இன்னும் அதற்கான நாட்கள் இருக்குது. நான் தான் முதல்ல சொல்லிட்டேன், நாங்கள் வாக்கு மட்டும் வந்து சிந்திக்கிற ஆள் கிடையாதுன்னு. அது நான் மட்டும் முடிவு பண்ண முடியாது. அது வந்து அப்போது இருக்கிற சூழ்நிலையை கருத்தில் கொண்டு எங்கள் பொதுக்குழு செயல்கள் எல்லாம் முடிவெடுத்து தீர்மானமாக ஒரு முடிவை அண்ணன் வேல்முருகன் அவர்கள் எடுப்பார்.
இதுலேயே இன்னொரு கேள்வி, தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ்நாட்டுக்கு எந்த கட்சி ஆட்சி பொறுப்புல ஏறி அமர்ந்தா தமிழகத்துக்கு நல்லது?
தமிழகத்துக்கு நல்லதுன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆட்சியில் ஏறி உட்காந்து ஆட்சி செஞ்சாதான் ரொம்ப நல்லதுன்னு நினைப்பேன் நான்.
சாத்தியமா அது?
அப்படி யோசிக்கக்கூடாது. தேவையா இல்லையான்னு தான் யோசிக்கணும். சாத்தியத்திலிருந்து எதுவும் பிறப்பதில்லை, தேவையிலிருந்து தான் சாத்தியத்தை தோக்கி நகர முடியும் இல்லைங்களா? நாங்கள் இருந்தால் இன்னும் எல்லாத்த விட சிறப்பாக செய்வோம். இன்றைக்கு நாங்கள் ஒரு குறைவான எண்ணிக்கையில் இருக்கலாம்.
இரண்டு ஜாம்பவான், 50 ஆண்டுகால கட்சிகளை நடத்தும் இரண்டு ஜாம்பவான்கள் இருக்காங்க.
இல்லை, தப்பு இல்லை. அதாவது பாருங்க, நீங்கள் 1885 ஆரம்பித்த காங்கிரஸ் கட்சியை வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு எங்கே இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். காங்கிரஸ் கட்சி அன்றைக்கு அதிமுக அப்படி நினைத்திருந்தால் வீழ்த்திருக்க முடியாது இல்லையா? இன்றைக்கு விஜய் மேலே ஒரு நம்பிக்கை வந்து ஊடகம்லாம் சொல்லுகிற போது அவர் நம்ம இவர்களை எதிர்த்து நின்றால் வெல்லுவோமா என்றால்லாம் யோசிக்க முடியாது. சிங்கள பேரினவாதத்தை வந்து தலைவர் யோசிச்சு 5 பேரோட காட்டுக்கு போய் அவ்வளோ பெரிய இயக்கத்தை நடத்தி 40 மாவீரர்களை பலி கொடுத்து 2.75 லட்சம் மக்களை வந்து இந்த இனத்திற்காக பலி கொடுத்திருக்க முடியாது. அதனால நாங்கள் இது முடியுமா முடியாதான்னு யோசிக்கிறது இல்லை, தேவையா இல்லையா? தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைமையும் அதிகாரமும் அரசும் இந்த மண்ணுக்கு தேவையா இல்லையான்னு தான் நாங்கள் சிந்திப்போம். அதை வருவதற்கான வேலையை தான் நாங்கள் சிந்திச்சுட்டு இருக்கோம். எவ்வளோ பெரிய கட்சியாக இருந்தாலும் இன்றைக்கி ஏன் இன்னைக்கு திமுக இருக்குது, அண்ணா திமுக இருக்குது, இன்றைக்கி ஏன் அவங்களுக்குள்ள எவ்வளோ பிரச்சனை இருக்குது? பெரிய கட்சியாக இருக்கிறத கட்டுக்கோப்பாக இருக்கா? அது எங்கே போய் சேராத இடம் தண்ணியில் போய் சேர்ந்த மாதிரி நீங்கள் பாரதிய ஜனதாவிடம் போய் நீங்கள் உங்கள் கட்சியை நீங்கள் நான் சொல்ல முடியாது, இணைக்கவில்லை அவங்களோட கூட்டணி. இப்போ என்னென்ன பண்ணுறாங்க, பாரதிய ஜனதா என்கிற ஒரு ரத்தம் உறிஞ்சும் ஒரு அட்டை பூச்சி. நீங்கள் இதை வந்து ஒரிசாவில் பார்த்துருக்கோம், மகாராஷ்டிராவில் பார்த்துருக்குறோம். சரத்பவார் கட்சியை உடைச்சிது, நான் சிவசேனையை உடைச்சிது, எல்லாத்தையும் அது எங்கே போய் சேருதோ, ஏன்னா அதுக்குன்னு தனி ஒரு சித்தாந்தம் இருந்தாலும் கேடர்ஸ் கிடையாது தமிழ்நாட்டில். இத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக ஆரிய பார்ப்பனியம் இன்னொருவருடைய முதுகில் ஏறிதான் சவாரி செய்யும். இப்பொழுது பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிற பார்ப்பனியர்கள் இல்லாத மோடியோடையும் அமித்ஷாவோடையும் அது பயணப்படுகிறது. அது இன்னும் தேவைப்பட்டால் ஆதி தமிழர்கள் முழுவதும் அது தன்னுடைய சவாரி ஆரம்பிச்சோம். அது எங்களின் நலனுக்காக போராடியதோடைய தன்னுடைய சுய நலத்திற்காக யார் வேணாலையும் பயன்படுத்தும். எப்படி நீங்கள் வந்து ஹெச் ராஜாவை வந்து தூக்கிட்டு அண்ணாமலையை கொண்டு வந்தாங்களோ, இன்னைக்கு அண்ணாமலை கூட சரியில்லைன்னு தூக்கிட்டு வந்து சீமானை தூக்கிட்டு வராங்களோ, உங்களுக்கு ஷாக்கிங்காக கூட இருக்கும் இல்லையா?
அதிர்ச்சியை தான் சொல்றீங்க.
அதிர்ச்சியை நான் சொல்லல, நடந்துக்கிறார் அப்படி இல்லையா? தூக்கிட்டு வராங்களோ, நம்மள ஒரு ஆளை அது இல்லை நம்மை போன்ற ஒரு ஆளை கொண்டு வந்து அதனுடைய சித்தாந்தத்தை அதை இங்கே விதைக்கும். அதனால இப்போ என்ன பண்ணோம், அண்ணா திமுக கூட்டு எடுத்துட்டு வெளிலன்னு பார்க்கும். இது அண்ணா திமுகவுக்கு அவங்க நினைக்கிறாங்க எதிர்த்து நிற்கணும். எவ்வளோ பெரிய கட்சியினுடைய சப்போர்ட் தான் பாரதிய ஜனதாவுக்கு. பாரதிய ஜனதாவுடைய சப்போர்ட் எப்பயுமே அண்ணா திமுகவுக்கு தேவையில்லை. அது நின்றிருந்தா இன்னும் மாற்று இன்றைக்கு திமுகவை பிடிப்பார்கள். இந்த அரசினுடைய செயல்பாட்டில் தவறு இவரோட சேர்ந்து நின்றுப்பாங்க.
இல்ல, அதிமுக அமித்ஷா கட்சியா மாறிட்டு பல ஆண்டுகள் ஆயிட்டுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
ஆனா திரு அண்ணன் வேல்முருகன் மீது ஒரு விமர்சனம் இருக்கு பல நீண்ட காலமா. திராவிட கழகத்தோடு பயணிச்சிருக்காரு, தமிழ் தேசியத்தை பேசும் திரு வேல்முருகன் திராவிட கழகங்களோடு இணைஞ்சு திமுகவுக்கு உறுதுணையா இருக்காரு ஆட்சி நடத்த. ஆனா தமிழ் தேசியத்தை, அதாவது அவர் நேசிக்கும் தமிழ் தேசியத்தை, தமிழ் மக்களை அழித்து ஒழித்தது திரு கருணாநிதி தான் அப்படின்ற விமர்சனத்தை எப்படி எடுத்துக்கிட்டு இருந்தோம்?
அதான் தமிழ் தேசியத்துக்கு ஒட்டுமொத்த பேட்டன் ரைஸை தனக்காக திருப்பிக்கிட்டு இருக்கிற அண்ணன் என்ன சொல்றாரு நீங்க பார்த்தீங்கல்ல? ஏங்க போய் நீங்க ஸ்டாலினை சந்திச்சு வந்தீங்கன்னு இலங்கையில் இருக்க ஈழத்தமிழர் ஒருவர் ஃபோன் பண்ணி என்னன்னே நீங்கள் போய் சந்திச்சுட்டு வந்தீங்க, திமுக தானே நம்ம கலைஞர் தானே நம்ம இனத்தை அழைச்சாருங்கிறார். எவனா சொன்னா? எவன் சொன்னா கருணாநிதி அழிச்சான்னு? அப்போ கூட இருந்த சிதம்பரம், கூட இருந்த திருமாவளவன்லாம் என்ன சொல்றதுன்னு கேட்டார். அவங்க கேட்கலையா நீங்க? நீங்க இன்றைக்கு பாரதிய ஜனதா அதை விட மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இங்கே இருக்கிறது. நீங்க ஐயா கியாப்ப விஸ்வம், அண்ணல் தங்கோ, அன்றைக்கு இருந்த தமிழ் தேசியவாதிகள் எல்லாம் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது ஏன் பெரியார் பின்னால் நின்றார்கள்? 1938 அதை வெகுஜனமயப்படுத்தி அந்த கருத்தை மக்களிடம் கொண்டு சென்று போது பரப்புவதற்கு ஒரு வீரியமான ஒரு தலைமை தேவைப்பட்டது.
அன்னைக்கு பெரியார் தேவைட்டார். அடுத்தது 65ல பெரியார் எதிர்த்தார். ஆனால் அதிலிருந்து பிறந்த குழந்தையான திராவிட முன்னேற்ற கழகம் மொழி போரை ஆதரித்து ஆட்சிக்கு வந்தது. அதுபோல நாங்கள் திமுகவிடம் இருந்து கொண்டு தமிழர்களுக்கு எதிராக நடக்கவில்லை. நீங்கள் தமிழர்களுக்கு ஆதரவாக இருப்பதாக கூறிக்கொண்டு திமுகவிடம் சேர்ந்து தமிழர்களுடைய மானத்தை அடமானம் வைப்பது போல் சீமானை போல நடக்கவில்லை. அதனால விமர்சிப்பதற்கு உரிமை உண்டு. அண்ணன் வேல்முருகன் மீது விமர்சனம் வைப்பதற்கு அனைவருக்கும் உரிமை உண்டு. அவதூறு பேசுவதற்குத்தான் நாம் வந்து கண்டனம் தெரிவிக்கிறோம். ஒரு மனிதனை அவதூறுகளாலும் ஆயுதத்தாலும் பயன்படுத்தவே பயப்பட வைக்கவே முடியாது. நீ ஒரு கருத்தாளரை கொன்றுவிட்டால் அவருடைய கருத்தை அழித்துவிட முடியும் என்று நினைக்கக்கூடாது. ஏன்னா கருத்து கருத்து தான். அப்போ நீங்கள் எப்படி செயல்படுறீங்கிறத பொறுத்து தான் இருக்க ஒழிய யாரோட இருக்குங்கிறதெல்லாம் கிடையாது. அதாவது ஒரு அரசு நடக்கிற போது நமக்கும் விமர்சனம் உண்டு. அந்த நேரத்தில் திமுகவினுடைய முதல்வராக இருந்த கலைஞர் அவர்கள் கண்டிப்பாக இது இன்னும் வீரியமாக தட்டி கேட்க வேண்டும் என்று நமக்கும் விமர்சனம் உண்டு. அந்த நேரத்தில் அண்ணன் வேல்முருகன் அந்த நேரத்தில் அவர்களை ஆதரித்தாரா? இல்லையே. அப்ப காலப்போக்கில் வருகிற போது இதைவிட பெரிய ஆபத்து பாரதிய ஜனதாவிடம் இருக்கிறது. அப்ப இந்த நேரத்தில் இடைப்பட்ட காலத்தில் ஈழத்தமிழர்களுக்கான உரிமைகளை, சில உரிமைகளை இங்கே இருக்கிற நீங்கள் சிறப்பு முகாமிலிருந்து அவர்களை வெளியே எடுக்க வேண்டும், அவர்களுக்கான உதவிகள் செய்ய வேண்டும். அப்படிங்கும்போது அரசோடு இருக்கிற போது இங்கிருந்து பல போராளிகளை மருத்துவ உதவி செய்கிற போது இங்கிருந்து பல போராளிகள் இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு வாழ்வுரிமைக்காக அனுப்பப்படுகிற போது அத்தனை பேர்த்துக்குமான ஒரு உதவி தேவைப்படுகிறது. அந்த உதவியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் அண்ணன் வேல்முருகன். நீங்க வந்து என்ன பண்றீங்க? எங்களோட தமிழ் தேசியத்தை பத்தி பேசியிருந்தீங்க, போய் கோபால்ஜியை பார்த்தீங்க, போய் என்ன பண்ணீங்க, குருமூர்த்தியை பார்த்தீங்க, நிர்மலா சீதாராமனை பார்த்தீங்க. பார்த்துட்டு வந்து ஈழ விடுதலைக்கும் தமிழர்களுடைய எல்லா தமிழருடைய நலத்துக்கும் வளத்துக்கும் போராடுகிற பெரியாரிஸ்டுகளிலிருந்து எதிர்த்து பெரியாரை காலி பண்ணுறீங்க. நீங்கள் சொந்த மூளையிலிருந்து சொன்னால் கூட நான் ஏற்றிருப்பேன். ஆனால் நீங்கள் யாருக்கிட்ட போய் பாரதிய ஜனதாவிடம் போய் படுத்தே விட்டானையா என்பது போல் நீங்கள் படுத்து விட்டு இங்கே வந்து எதிர்க்கிறீங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க? யாரை இத்தனை ஆண்டுகளாக எதிர்த்து எதிரி திமுக தான் சண்டை, ஆரிய திராவிட போர் நீங்க, அப்புறம் திராவிடருக்கும் சீமானுக்கும் போர் நீங்க. தமிழர்னா இவர் மட்டும் தமிழருக்கு அத்தாரிட்டியே கிடையாது, சீமான் மட்டும் கிடையாது. சின்ன கட்சியாக இருந்தாலும் அவன் ஏழ்மையா தூய்மையா யார் யாரெல்லாம் அவர்கள் போராடுகிறாரோ அவர்களுக்கெல்லாம் மே 17 இயக்கம் போராடுகிறது தமிழருக்காக. தமிழக வாழ்வுரிமை கட்சி போராடுகிறது, ஐயா மணிரசன் போராடுகிறார், அண்ணன் தியாகு போராடுகிறார், அண்ணன் திருமாவளவன் இருக்கிறார். எத்தனை தமிழ் தேசிய கட்சிகள் இருக்கிறது இல்லையா? இன்னைக்கு என்ன சொல்றீங்க? விஜய்க்கும் என்னோட போருங்கிறீங்க. விஜய் ஆட்சியில் இருந்தாரா, அதிகாரத்தில் இருந்தாரா? அது எங்க போய் இந்த ஜூனியர் போடுறானே, சபரீசன் சீமான் சந்திப்பு புதிய வழியில் செய்கிற நாதாக்கா. இதை தான் நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருந்தேன். சபரீசனை சீமான் இப்போது சந்திப்பதில் இப்போது வெளியே தெரிந்திருக்கிறது. இவர் 4 ஆண்டுகளாக சபரீசனை சந்தித்து வாங்க வேண்டியதை வாங்கி கொண்டுதான் இருக்கிறார். இது தெரியும். இது இன்னும் சரியான நேரத்தில் இன்னும் நான் சரியா பேசுவேன். அப்ப அவர் மேல வைக்கிற விமர்சனங்கள் விமர்சனம் வைப்பதற்கு அனைவருக்கும் உரிமை உண்டு. ஆனால் அவர் தன்னை நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார். வேல்முருகன் அவர்கள் நான் அப்படி இல்லை என்று தமிழர் நலனுக்காக தொடர்ச்சியாக இப்போ வரக்கூடிய 16ஆம் தேதி கச்சைத்தீவை நோக்கி ஒரு படகு பயணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கு. எந்த கட்சி செய்து? நீங்கள்லாம் மரங்களோடு மாடுகளோடு மலைகளோடு பேசி கொண்டிருக்கிற போது மனிதர்களோடு பேசி மனிதர்களுடைய போராட்டத்திற்கு உறுதுணையாக வீரியமாக செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு தலைமையாக அண்ணன் வேல்முருகன் இருக்காரா இல்லையா? அப்புறம் என்ன நீங்கள் விமர்சனம்? அதான் ஓகே, அது உங்கள் விமர்சனம். அதாவது என்னென்னா, விமர்சிப்பவர்களுக்கு நிரூபிப்பதை விட தன்னை நம்பி இருக்கிற அந்த தமிழ் மக்களுக்கு செயல்படுவதே சிறந்ததுன்னு அண்ணன் உள்வாங்கி இருக்கிறதுனால் இந்த விமர்சனத்தை கண்டு கொள்ளாமல் அவர் தொடர்ந்து பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்.
மக்களோட பணி நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கீங்க. வருகின்ற 2026 தேர்தல் உங்களுக்கு வெற்றி அமைத்து தர எங்களுக்கு சார்பாக வாழ்த்துக்கள். உங்கள் நேரத்தை உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.